உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
நாற்பத்தஞ்சு வயசாயும் இன்னும் எனக்கு பொண்ணு அமையல, மாப்பிள்ளை அமையல அப்படின்னு ஜாதகத்தை தூக்கிட்டு கோயில் கோயிலா நிறைய போறாங்க. எதனால திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு சார்?
யார் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல
செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க, இந்த கால சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க, ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க. இந்த மூணுத்துல எது சார் ரொம்பவுமே மோசமான ஒரு தோஷமா கருதப்படுது திருமணத்துக்கு?
ஒரு குழந்தை பிறக்கும் போதும் ராகு தோஷம்தான், அதுமாரி ஒரு குழந்தை இறக்கும் போதும் ராகு தோஷம்தான். ஏன் திருமணத்துக்கு மட்டும் பார்க்குறாங்க? ஜாதகம் செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்துக்கு ஆலய பரிகாரங்கள் இருக்குது. திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம், இந்த மாதிரி எல்லா ஜோதிடரும் சொல்லியிருப்பாங்க. நாம் சொல்லக்கூடிய ஒரு கோயில் வந்து, சார் எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, இல்லை சார் எனக்கு ஒரு ஒரு உதவிக்கு ஒரு பெண் தேவை அப்படின்னா அந்த ராகுங்கிறது பாட்டம் போட்டேன், அதை வழி விட்டா தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக போய்.
Behind பக்தி நேர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய செய்திகளை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ராஜநடை ஜோதிடர் திரு LG. ASHOK ராஜா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சார், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுக்கிட்டு வருது. லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்துட்டு திருமணம் வந்து இப்போதைக்கு ரொம்ப தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. முப்பது வயதை கடந்தவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, நாற்பத்தஞ்சு வயசாயும் இன்னும் எனக்கு பொண்ணு அமையல, மாப்பிள்ளை அமையல அப்படின்னு ஜாதகத்தை தூக்கிட்டு கோயில் கோயிலா நிறைய போறாங்க. எதனால திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு சார்?
நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இதுக்கு தான் ரொம்ப பேர் விடை தெரியாமல் இன்றைக்கி திருமணம் பண்ணாமல் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் யார் ஒருவருடைய ஜாதகத்தில் திதி கெட்டு போயிருக்கோ, அதாவது திதி சூனியம், யாருடைய லக்னம் மறைஞ்சிருக்கோ, அதாவது லக்னம் மறைஞ்சிருக்குன்னா லக்னாதிபதி கெட்டு போயிருக்கோ, இல்லை லக்னாதிபதி அஸ்தங்கம், இல்லை யாருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல பாவக்கோள்கள் செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் தள்ளி போகும். திருமணமாகி பணம் காசு வருமானம் எல்லாம் கிடைக்கும், ஆனால் திருமணங்கிற வாழ்க்கையில் மட்டும் அவங்களுக்கு சஃபர் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு ரெண்டு திருமணம் முடிந்தும் அவங்களுக்கு திருமணம் ரெண்டு திருமணம் முடிஞ்சும் அவரால் மரம் திருமண வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது. மூன்றாவது திருமணம் ஆகி தான் அவருக்கு நன்மையாக இருக்க முடியும். அப்போ இங்கே கிரகம் இருக்கும் ஜாதகம் அவங்க ரீதியாக. யார் ஒருத்தர் பிரதமை திதியோ சப்தமி திதியோ சதுர்தசி திதியிலோ பிறந்திருக்காங்களோ அவங்க வந்து திருமண வாழ்க்கையில் இரண்டு திருமணம் பண்ணாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது.
ம்
யாருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதிங்கிற ஒரு ஒருத்தருடைய ஜாதகம், ஒரு உதாரணமாக மேஷ லக்னம் வச்சுங்களேன். இந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா அவர் ஜாதகத்தில் திருமணம், அதாவது முதல் திருமணம் இழந்தாலும் ரெண்டாவது திருமணம் போட்டி போட்டு திருமணம் செஞ்சு வாழ்க்கையை ரீ வாழ்க்கை வாழ்வார். லக்னாதிபதி கெட்டு போனால் அவரால் ரீ வாழ்க்கை வாழ முடியாது. சரி, லக்னாதிபதி கெட்டு வெளியூரில் போய், அதாவது உள்ளூரில் இல்லாமல் வெளியூரில் போய் வெளியூர் வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணி வேறு தேசத்து பொண்ணு கூட வாழ்வார்.
ம். ம்.
இது இது பயன். சார் எனக்கு உள்ளூரில் பொண்ணு கட்டணும்னு நினைக்கல, வேறு கம்யூனிட்டி பொண்ணுல த வேறு கம்யூனிட்டி பொண்ணை கட்டுனேன், பொண்ணை கல்யாணம் பண்ணேன், திருப்பி வந்து நான் வெளியூரில் எங்கள் ஊரில் இல்லை, மெட்ராஸு, பெங்களூரு, ஓசூர், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வெளிநாட்டில் போயிருக்கேன், நான் நல்லாயிருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு கிரகம் வழி விடும். சில பேருக்கு சுத்த ஜாதகமாக இருக்கும். அதாவது ஏன் அவங்களுக்கு என்னென்னா, சுத்த ஜாதகங்கிறது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து லக்னத்தில் ராகு இது இல்லாமல் செவ்வாய் இல்லாமல் அவங்களுக்கு தசாபுத்தி அனுமதிச்சா தான் கல்யாணம்.
இதுல வந்து திருமணத்துக்கு ப தடைன்னு சொன்னா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க, இந்த கால சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க, ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க. இந்த மூணுத்துல எது சார் ரொம்பவுமே மோசமான ஒரு தோஷமா கருதப்படுது திருமணத்துக்கு?
இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போதும் ராகு கேது தோஷம்தான். அதுமாரி ஒரு குழந்தை இறக்கும் போதும் ராகு கேது தோஷம்தான். ஏன் திருமணத்துக்கு மட்டும் பார்க்குறாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
ஒரு ரெண்டு ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம். லக்னத்தில் ராகுவோ ஏழில் கேதுவோ இல்லை ரெண்டில் ராகுவோ எட்டில் கேதுவோ இந்த மாதிரி நாகதோஷம். சில பேருக்கு சுக்கிரன் கூட கேதுவோ சுக்கிரன் கூட ராகுவோ இருந்தால் இது வந்து கால சர்ப்பதோஷம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த ராகு கேது ஏன் திருமணத்துக்கு மட்டும் குறிப்பாக பார்க்குறாங்க, அதை தான் நம்ம கவனிக்கணும். ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் தோஷங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஆணோட ரத்தமும் ஒரு பெண்ணோட ரத்தமும் ஒன்று சேர்ந்தால் குழந்தை உண்டாகுமா? இந்த பொண்ணுக்கோட ரத்தம் எப்படி இருக்குது, பையனுடைய வீரியம் எப்படி இருக்குது, ரெண்டு பேர் ரத்தமும் சேர்ந்தால் குழந்தை கிடைக்குமா அப்படின்னு தான் இந்த செவ்வாயை பார்க்க வச்சது. பன்னெண்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரத்தில் இருக்கிற எல்லா குழந்தையும் ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கிற எல்லா குழந்தையும் செவ்வாய் தோஷத்தோடு தான் பிறக்குது.
ம்.
செவ்வாய்ங்கிறது ஏன் திருமணத்துக்கு மட்டும் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. செவ்வாய் சரியில்லாதவங்க சீக்கிரம் குழந்தை கிடைக்காது. சீக்கிரம் குழந்தை கிடைச்சாலும் குழந்தை டிசீஸோடு இருக்கும், நோயோடு இருக்கும்.
ம். ம்.
சில பேருக்கு குழந்தை தள்ளி போகும். லேட்டாக குழந்தை பிறந்துச்சுங்க, நான் லேட்டாக marriage பண்ணேன். என்றைக்குமே பெண்கள் வந்து மங்களக்காரகன்னு சொன்ன செவ்வாய் கெட்டு போனால் அவங்க திருமண வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வைக்காது. செவ்வாய் கூட சனிங்கிற கிரகம் சேர்ந்தாலும் நிம்மதியாக இருக்க வைக்காது. செவ்வாய் சனி இணைவு ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குது. லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் சனி இருக்குது, லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் சனி கேது இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஜாதகம் வந்து சீக்கிரம் திருமண வாழ்க்கை அமைச்சாலும் அமைச்சு கொடுத்தாலும் அவங்க நிம்மதியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கரைச்சலோடு தான் வாழ்ந்து, சில பேர் கரைச்சலோடு வாழ்ந்து பின்னாடி ஒன்று கூடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேருக்கு லக்னாதிபதி வழி விட்டால் ஒன்று கூடுவாங்க, இல்லாட்டி பிரிஞ்சு போயிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த ஜாதகம் செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்துக்கு ஆலய பரிகாரங்கள் இருக்குது. இது வரைக்கும் எல்லா ஜோதிடர்களும் சொல்லியிருப்பாங்க. திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம், அது மாதிரி வந்து ராகு கேதுக்கு வந்து காளகஸ்தி, அது மாதிரி எல்லா ஜோதிடனும் சொல்லியிருப்பாங்க.
ம்.
நாம் சொல்லக்கூடிய ஒரு கோயில் வந்து திருமாலம், அப்பர் மாலம்ங்கிற ஒரு கோயில். யாருக்கெல்லாம் லக்னத்தில் கேது, ரெண்டில் கேது, எட்டில் ராகு, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க யோக ராகு யோக கேதுவாக அங்கே கோயிலாக இருக்குது. அந்த கோயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ராகு கேது, யோக ராகு யோக கேது. சார் எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, நாற்பது வயசாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை.
ம்.
இல்லை சார் எனக்கு ஒரு ஒரு உதவிக்கு ஒரு பெண் தேவை அப்படின்னா அந்த ராகுங்கிறது பாட்டம் போட்டேன், அதை வழி விட்டால் தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக போய் திருமாலம் அப்படிங்கிற ஊரில் போய் யோக ராகு யோக கே யோ அது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அந்த கோயில் வந்து திருமாலங்கிற ஊர்.
எங்க இருக்கு இந்த திருமாலம்? ம்.
அம்பா சாமி பேர் வந்து மாகாளநாதர், காலத்தை வென்றவர்.
ம்.
அம்பாள் பேர் வந்து ராஜ மாதாங்கி. அங்கே நீங்கள் போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வெளில வரதுக்குள்ள கோயிலில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் நடக்கும் உங்களுக்கு.
இது இந்த தேதியில தான் போகணும், இந்த கிழமையில தான் போகணும் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
ஆயில்ய நட்சத்திரத்தில் போகிறது ரொம்ப நல்லது.
ம்.
இல்லாட்டி அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தில் யார் யாருக்கெல்லாம் அந்த ராகு கேது இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் அஞ்சில் ராகு பதினொன்றில் கேது, அஞ்சில் கேது பதினொன்றில் ராகு, லக்னத்தில் ராகு ரெண்டில் கே லக்னத்தில் ராகு ஏழில் கேது, இந்த மாதிரி ராகு கேது ரெண்டு எட்டில் இருக்கிறவங்க, அஞ்சு பதினொன்றில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் யோக ராகு யோக கேதுவாக வேலை செய்யணும். அப்போ தான் காலம். அஞ்சாம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்குன்னா நாற்ப ஐயம்பது நாற்பத்தஞ்சு கிரகம் எத்தனைங்க? ஒம்பது.
ம். ம்.
பஞ்சபூதங்கள் எத்தனைங்க?
அஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஐயம்பது நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வழி விடும்.
ஓஹோ. ம்.
பஞ்சபூதங்கள் அஞ்சையும் வழி விடணும், நவகிரகங்கள் ஒம்போதும் வழி விட்டால் தான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு மறுமணமே கிடைக்கும். அப்படி யோக ராகுவா யோக கேதுவா வழிபட வேண்டிய ஸ்தலம் திருமாலங்கிறது. திருவாரூர் மாவட்டம், அங்கேருந்து கும்பகோணம் போகிறதுல திருவாரூர் மாவட்டம் திருமாலம், அதாவது வந்து அம்பகரத்தூர் பக்கத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
கூத்தனூர் சரஸ்வதி கோயில் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் போய் யார் ஒருத்தர் சாமி கும்பிட்டு ரெண்டு அரளிப்பு மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்களோ உடனே முடியாத திருமணம் கூட முடியும். எந்த செவ்வாய் தோஷம் எந்த நாகதோஷம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. இங்கே போய் கோயிலில் போயிட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கிளைண்ட்டுகள் எல்லாருமே வந்து சர்ப்பம் பார்க்குறாங்க, கோயில்லையும் பார்க்குறாங்க, வெளியிலையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்த உடனே அவங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து சார் நான் போகிற வழியில் கார் பார்த்தோம், கார் நிப்பாட்டி பார்க்கணும், சர்ப்பம் ஒன்று போகுது அப்படின்னா அவங்களுக்கு உடனே திருமணங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த கோயிலோட மிக மிக அதிசயங்கிறேன். ஸோ இந்த கோயிலில் ஒரு முறையாவது இந்த மாதிரி திருமணம் டிலே ஆகுறவங்க, இல்லை கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இல்லை சார், கணவன் மனைவி கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி எங்களுக்கு வந்து தாம்பத்தியமும் சரியா இல்லை, ரெண்டாவது வந்து எங்கள் கணவருக்கும் எனக்கும் டெய்லி சண்டையாக இருக்குது, டெய்லி கருத்து வேறுபாடு இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. எல்லா கோயிலையும் விநாயகரை அந்த அந்த கோயிலுக்கு போங்க, எல்லா கோயிலையும் விநாயகரை தும்பிக்கையோடு பார்ப்பீங்க. அந்த கோயிலில் பால விநாயகராக பார்ப்பீங்க, தும்பிக்கையெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
தும்பிக்கை இல்லாத விநாயகர் ஆதி விநாயகர்னு சொல்லி தும்பிக்கை இல்லாத விநாயகர் அந்த கோயிலில் இருக்குங்கிற. காலத்தை நிர்ணயம் பண்ணுறவர் மாகாளநாதர், அம்பாள் பேர் ராஜா மாதாங்கி.
Okay sir. இதில் என்னன்னா, இப்போ இவ்வளோ தோஷங்கள் பார்க்குறோம், இவ்வளவு ஜாதகங்கள் பார்க்குறோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் ஜாதகம் ஜோதிடம் எதுவுமே கிடையாது. ஏன் நம்ம பாட்டி தாத்தாக்களை ஜாதகம் பார்த்தா marriage பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் நல்லா தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை, பெருசாக divorce னு போகல, அவ்வளோ குழந்தை குட்டி பெற்று ரொம்ப சிறப்பாக தான் வாழ்ந்தாங்க. இத்தனைக்கும் சின்ன வயசுலேயே marriage பண்ணிடுவாங்க. எப்படி அவங்கெல்லாம் மட்டும் நல்ல லைஃப் அமைஞ்சது? நம்ம இவ்வளோ ஜாதகம் பார்க்குறோம், இவ்வளவு ஜோசியம் பார்க்குறோம், இவ்வளவு கோவில் போகிறோம், ஏன் இந்த ஜென்ரேஷன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க சார்?
அந்த காலத்தில் கரெக்டான கேள்வி கேட்டீங்க, நல்ல கேள்வி. அந்த காலத்தில் கோவில் வந்து போக வேண்டிய வீடே கோவிலாக இருந்துச்சு.
ம்.
கூட்டு கொடுத்தனே இருந்தாங்க. அண்ணன் தம்பி, அண்ணன் இல்லாமல் தம்பி சாப்பிட மாட்டாங்க, தம்பி இல்லாமல் அண்ணன் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தாங்க கிராமத்துலேயும் சரி டவுன்லேயும் சரி. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி லைஃப் இல்லை. எல்லாருக்கும் தனி வீடு, தனி கணவன் மனைவி ஆனால் நாங்கள் தனி கொடுத்தனோம், தனி வீடு, எங்களுக்குன்னு தனி ஃபோனு, ரகசிய ஃபோனு, இந்த மாதிரிலாம் அவங்கவுங்க ஒரு marriage ஆனதையும் நம்மளுடைய ரகசியம் வெளியில் தெரியக்கூடாதுன்னு அவங்கவுங்க பர்சனலாக வச்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னாவே இத்தனை நாள் அன்றைக்கி வயசான பாட்டி யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா இத்தனை இன்றைக்கி குளிச்சிட்டியாமா, இன்றைக்கி பீரியட்ஸ் குளிச்சிட்டியா, இத்தனை நாள் இருந்து போங்க அப்படின்னு சொல்லி வயசானவங்க அனுப்புவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் இந்த திருமணம் அன்னைக்கு அன்னைய காலத்தில் திருமணம் ஒற்றுமையும் கணவன் மனைவி வம்பு வந்தாலும் பிரியாமல் இருந்ததுக்கு காரணம் வந்து கூட்டு கொடுக்கணும். ரெண்டாவது அவங்க வீடு, கிராமப்புறங்களில் இருக்கிற வீடு என்றைக்கு ஒரு வீடு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு வீடு வாஸ்து நல்லா இருந்தால் குடும்பம் பிரியவே பிரியாது.
ம்.
நீங்கள் எவ்வளோ ஜோதிடம் பார்த்தாலும் எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் எப்போ ஒரு வீட்டில் மெயின் வாசல் நிலம் இருக்கோ அது நேர் ரெண்டு பின்னாடி ஒரு வாசல் இருக்கணும். தோட்டத்து நிலம்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அது என்ன சொல்லுவாங்க, தோட்டத்து வாசல், பின் வாசல்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ மெட்ராஸ்லேயும் என்ன செய்வாங்க, பத்தாவது மாடியில முன் வா முன் நிலம் வைப்பாங்க, பின்னாடி ஒரு நிலம் வச்சு பால்கனி மாதிரி போய் காய போடணும்.
ஆ.
அந்த மாதிரி இருக்கிற வீடெல்லாம் நல்ல வீடு. அந்த மாதிரி இருக்கிற வீட்டெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. இந்த திருமணம் அந்த காலத்தில் கூட்டு குடும்பத்தோடு இருந்ததுனால தான், இந்த வீடு வாஸ்துப்படி நிலம் அமைஞ்சதுனால தான் அவங்க பிரியாமல் இருக்காங்க. சண்டை வந்தாலும் வம்பு வந்தாலும் பொங்கல் தீபாவளி எல்லா ஒரு ஃபங்க்ஷனும் ஒன்று கூடி செய்வாங்க அண்ணன் தம்பிங்க. அது மாதிரி வந்து ஒரு ஒரு த ஒரு பக்கம் தவறு நடந்தாலும் ஒரு பக்கம் அனுசரித்து வாழ்வாங்க. அண்ணன் வேலை இல்லைன்னா தம்பி உதவி செய்வார், தம்பி வேலை இல்லைன்னா அண்ணன் உதவி செய்வார். இன்றைக்கி அந்த காலம் அந்த மாதிரி இல்லை. இப்போ இவ்வளோ கோயில் பரிகாரம், இவ்வளோ கோயில் எல்லாம் இன்றைக்கி போகிறாங்கன்னா அவங்கவுங்க தனி பர்சனாலிட்டி. அன்றைக்கி நைன்டிஸ்க்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியலிங்களே.
ம்.
கர்ப்பப்பை நைன்டிஸ்க்கு மேலே உள்ள குழந்தைங்க, கல்யாணம் பண்ண குழந்தைங்க எல்லாருமே கரு உருவாகலையே, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
ம். ம்.
எயிட்டிஸ்லாம் பாதிக்கலை, நைன்டிஸ் நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி ஒன், இப்போ two thousand kids two thousand கிட்ஸில் இன்னும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நைன்டிஸ்க்கு மேலே உள்ள கல்யாணம் பண்ண இப்போ குழந்தைங்க இப்போ கல்யாணம் இப்போ நைன்டி நைன்ட்டி ஒனில் இருக்கிறவங்க இப்போ கல்யாணம் ஆகி வந்துட்டு இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அவங்களுக்கு கரு, இப்போ கல்யாணம் பண்ணவங்களுக்கு கரு உருவாகலை. நூற்றில் எண்பது பேர் இருபது பர்சன்டேஜ் பேருக்கு தான் கரு உருவாகுது கல்யாணம் ஆனால். மீதி எண்பது பர்சன்டேஜ் பேர் கரு உருவாகலை, டிலே ஆகுது, குழந்தை டிசீஸோட பிறக்குது, இல்லை குழந்தை ஏதாவது சொரியாசிஸ் ஏதோ ஒரு ஒரு நோயோட பிறக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குங்கிறாங்க. இதுக்கு காரணம் நாம் வந்து பழசை மறந்துட்டோம்.
ம்.
வீட்டில் சாணி தெளித்து கோலம் போடுறத மறந்துட்டோம். இப்போ நீங்கள் டவுனில் இருக்கிறீங்க, என்ன சார் பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்காதீங்க.
ம்.
டவுனில் இருந்தாலும் அந்த வேலையை செய்யணும். இப்போ கிராமத்தில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. காலைல எழுந்திரிச்சி நாலரை மணிக்கு எந்த கோயிலுக்குமே போக வேண்டாம். காலைல எழுந்திரிச்சி நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி விளக்கேற்றி வச்சாவே போதும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ வேண்டலாம் வேண்டியதில்லை. என்ன நினைக்கிறீங்களோ விளக்கேற்றி வச்சுட்டு பெண்கள் காலைல எழுந்திரிச்சி இருந்தாவே போதும், அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். திருமணம் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ அந்த காலத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன் இப்போ சந்தோஷம் இல்லை? நம்ம தனி குடித்தனம் போனதோட விபரீதம் தாங்கிறேன்.
கண்டிப்பா.
ரெண்டாவது மொபைல் காலத்தில் இப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் மொபைல் கம்யூனிகேஷன் இல்லை. இந்த காலத்தில் இப்போ மொபைல் கம்யூனிகேஷன் வந்துட்டோம், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டோம்.
ம்.
இப்போ எது வந்தாலும் கொரியரில் நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா வீடு தேடி வருது. அந்த காலத்தில் மஞ்சப்பை எடுத்துகிட்டு போய் தான் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து திருமணங்கள் வந்து இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரொம்ப நாங்களே இப்போ எங்களுடைய ஆஃபீஸுக்கு வர்றவங்க திருமண பொருத்தம் பார்க்க கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தான் இந்த பத்து பொருத்தத்தெல்லாம் ஒதுக்கிடுவோம்.
ம்.
மெயினாக இந்த பத்து கிரக பொருத்தம் நல்லா இருக்கா, இந்த பொண்ணோட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குது, இந்த பையனுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குது, ரெண்டு குழ ரெண்டு கிரகமும் சேர்ந்தால் இவங்களுக்கு குழந்தை கிடைக்குமா, இந்த பையனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது, இந்த பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது, இந்த பொண்ணோட லக்கணம் என்ன, இந்த பையனோட லக்கணம் என்ன, இந்த பொண்ணோட திதி என்ன, இந்த பையனோட திதி என்ன, இதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே.
இவ்வளோ தான் இவ்வளோலாம் பார்க்குறீங்களே சார், ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டினோ இழுத்துட்டு வந்துட்டாங்க, love marriage பண்ணிட்டாங்க, என்ன சார் பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க.
ம்.
இந்த மாதிரி இதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அவங்க கல்யாணம் பண்ண நேரமோ மோதிரம் மாற்றிக்கிட்ட நேரமோ அவங்க வந்து நல்ல டைமிங்காக இருக்கும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம்னு ஒரு விவாக சக்கரம் இருக்குது.
ம்.
ஃபஸ்ட் நைட் அந்த விவா அந்த சாந்தி முகூர்த்தம் கொடுக்குற நாள் நல்ல நாளாக இருந்தால் குழந்தை பிறந்து போச்சுன்னா அவங்கள காப்பாற்றுதுங்க. இப்போ ஒருத்தவங்க நல்ல நாள் பார்த்து குறிக்காமல் ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு marriage பண்ணிடுறாங்க கோயிலில் வச்சு, அந்த நேரம் நல்ல நேரமாக தான் அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாது அது நல்ல நேரம்னு.
ம்.
அவங்களுக்கு இயற்கையாக இறைவன் வழி விட்டாதாங்கிறேன், இல்லாட்டி அவங்களால தப்பிக்க முடியாதுங்கிறேன். இது மாதிரி நூற்றில் எண்பது பெர்சன்டில் இருபது பெர்சன்ட் பேர் love marriage பண்ணி வீட்டை விட்டு ஓடி போனவங்களாம் நல்லா இருக்காங்க. நல்லா பார்த்து பத்து பொருத்தம் பார்த்து எல்லாம் பார்த்த ஜாதகம் கெட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் வீடு, இடம். இப்போ இன்னைக்கு பிரிவுக்கு மேடம் யாருக்கெல்லாம் பிரிவாக இருக்காங்களோ இடம் ரொம்ப வாஸ்து ரொம்ப தொந்தரவு பண்ணுதுங்க. வாஸ்து ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்கு போகிறோம் ஒரு வீட்டுக்கு போகிறோம் ஒரு பெண்ணை பார்க்குறோம், தென்கிழக்கு மூலை கிச்சன் சமைக்கிற இடத்துல, அதுதான் காலைல எழுந்திரிச்சுமே மகாலட்சுமி வாசம்.
ம். ம்.
அந்த வாசத்தில் அந்த தென்மேற்கு தென்கிழக்கு மூலையில் படி கிராக் ஆகி அந்த இடத்துல செவுரு கிராக் ஆகி விட்டுருக்கு. அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வரோம், அந்த கிராக்கை பூசுங்க, அந்த மாதிரி இடிஞ்சிருக்க கூடாது தென்கிழக்கு மூலையில் பூசுங்கன்னு சொல்கிறோம். அந்த அம்மாவுக்கு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மென்சஸ் பிரச்சனையாகி கட்டி பெருசாகி ஃபார்ம் ஆகி கேன்சர் மாதிரி மாறி இருக்குங்கிற.
ஓகே. ம்.
ஏன்னா வீடு ரொம்ப முக்கியம்,
இப்போ திருமணம்னு எடுத்துக்கிட்டா ஜாதகம் மட்டும் இல்லை, வீடும் சேர்ந்து ரொம்பவுமே முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக. இப்போ இங்கே உங்களுடைய இந்த தகவல் வந்துட்டு கண்டிப்பாக நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் இணைவோம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.